அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.MS.UshaNandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான PCOS சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மெனோபாஸ் காலகட்டத்துல ஒவ்வொரு பெண்ணுமே எலும்பு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய உணவுகள்லாம் சேர்த்துக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய எலும்பு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள் அடங்கிய சத்துக்கள்லாம் என்ன, அதை எப்படி சேர்த்திக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். முக்கியமான சத்து தேவைப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் இ சத்து. இது வந்து ஒரு antioxident vitamin அப்படின்னே சொல்லலாம். கேன்சர்லாம் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு விட்டமினாகவும் சொல்லப்படுது. இந்த விட்டமின் நம்ம அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஓவராக வியர்க்கிறத சரி பண்ணக்கூடிய தன்மை உடையதாகவும், உடல் சூட்டை தடுக்கக்கூடிய தன்மை உடையதாகவும், மெனப்பாஸ் காலகட்டத்தில் நமக்கு தோலெல்லாம் வறட்சி ஏற்படுது இல்லையா, அதையெல்லாம் சரி பண்ணிட்டு எந்த நோய் தொற்று கிருமிகளும் அணுகாம தடுக்கக்கூடிய வாய்ப்பு உடையதாக இந்த வைட்டமின் இ சத்து நிறைந்த உணவுகள் இருக்கு. ஸோ மெனப்பாஸ் காலகட்டத்தில் ஒரு walnut, ஒரு 5 badam ரெகுலராக நீங்கள் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே நிச்சயமாக இந்த வைட்டமின் இ சத்து உங்கள் உடலில் சேரும் பொழுது உங்கள் நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகரித்து உங்களுடைய எலும்புகளும் நரம்புகளும் ஆரோக்கியமாக இருக்கிறதோட சேர்த்து கேன்சர் மாதிரியான பிரச்சனைகளும் வராமல் தடுக்க முடியும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வைட்டமின் டி சத்து. வைட்டமின் டி வந்து நமக்கு கண்டிப்பாக தெரியும், எலும்புகள் வலுவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாலே வைட்டமின் டி சத்து தேவை அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக 45 வயது கடந்த பெண்கள் ஒரு அரை மணி நேரம் சூரிய ஒளியில் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெய் வகைகள், நாட்டுக்கோழி முட்டை, எண்ணெய் வித்துக்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சேர்த்திக்க பழகணும். சேர்த்தி உங்களுடைய வைட்டமின் டி சத்து நல்லபடியாக இருந்தது அப்படின்னு சொன்னாலே இடுப்பு வலி, முழங்கால் வலி, கை கால் வலி இந்த மாதிரியான விஷயங்கள் மெனப்பாஸ் காலகட்டத்துக்கு அப்புறம் நம்ம வரதை வந்து தடுத்துக்க முடியும். அடுத்து மூணாவது சத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் omega 3 ஃபேட்டி அமிலம், omega 3 fatty acids இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சேர்த்துக்கணும். இப்போது மன அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கு, ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு, சில விஷயங்களை யோசிக்க முடியல, நிறைய மறதி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரத்துக்கு உங்கள் ரத்தத்தில் omega3 fatty acid குறைபாடு இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். அதே மாதிரி அங்கங்கே திடீர் திடீர்னு வந்து வீக்கங்கள் வருது, வலி வருது அப்படின்னாலும் அதுக்கும் இந்த ஃபேட்டி ஆசிட் டிஃபிஷியன்சி ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ இதை சரி பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம சேர்த்திக்க பழகிக்கணும். ஸோ மெனப்பாஸ் காலகட்டத்தில் ஜஸ்ட் ஆளி விதை அப்படின்னு சொல்லக்கூடிய flaxseed வந்து ரெகுலராக வந்து ஏதாவது உணவுப் பொருளை நீங்கள் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த ஃபேட்டி ஆசிட் டிஃபிஷியன்சியை வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்க முடியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வீக்கங்கள் குறைய ஆரம்பிக்கும், உங்கள் மன ஆரோக்கியம் சீராக இருக்கும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் உங்களால் இருக்க முடியும். அடுத்து நாலாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் விட்டமின் B12 நிறைந்த சத்து பொருட்கள். விட்டமின் B12 அப்படின்னாலே நரம்பு வலுவாக இருக்கிறது தான். ஏன்னா இன்னைக்கு பெண்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் இடுப்பு வலி, கால் வலி, கால் குடைச்சல், வெரிகோசிட்டிஸ்னு சொல்லக்கூடிய நரம்புகளில் ஏற்படக்கூடிய வீக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஒவ்வொரு பெண்ணுமே சந்திக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய மறதி, மூளை சார்ந்த பிரச்சனைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மறதி வர்றது, பதட்டம் அதிகமாக இருக்கிறது, எதுலேயுமே வந்து ஒரு நாட்டமின்மை, இது வேண்டாம் அது வேண்டாம் அப்படின்னு சொல்றது, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 45 வயது கடந்த பெண்கள் கிட்ட நம்மளால நிறைய பார்க்க முடியும். அதுக்கு காரணம் அவங்க ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் B12 டிஃபிஷியன்சியாக இருக்கலாம். ஸோ அப்போ நம்ம அந்த B12 இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை ரெகுலராக சேர்த்திக்க பழகிக்கணும். இப்போ எதுல எல்லாம் இருக்கு? சாதாரணமாக சிறுதானிய உணவுகள் கம்புல வந்து நிறைய இருக்கு, அதை நம்ம வந்து அடிக்கடி உணவுல சேர்த்திக்க பழகிக்கலாம். அதே மாதிரி அசைவ உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாட்டுக்கோழி முட்டையிலையும் மீன் வகைகள்லையும் நமக்கு கிடைக்கும். நிறைய வந்து மோர் சேர்த்துக்கலாம், நாட்டு பசும்பால் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே விட்டமின் B12 டிஃபிஷியன்சியை வந்து நமக்கு ப்ரிவென்ட் பண்ணும். பெண்களுக்கு அந்த காலகட்டத்தில் இடுப்பு வலி, கால் வலி, கால் குடைச்சல், இந்த மாதிரி நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சீர் செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மெக்னீசியம் சத்து. மெக்னீசியம் அப்படின்னாலே பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் தசைகள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும், தூக்கம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ தசைகள் அப்படின்னா மசில் கிராம்ஸ் இருக்குது, அப்பப்போ மசில் பிடிச்சிக்குது, கெண்டைக்கால் பிடிச்சிக்குது, நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே கால் பிடிச்சிக்குது, இந்த மாதிரியான விஷயம். அப்புறம் நிறைய பேர் இந்த ஆஃபீஸில் உட்காந்துட்டு வேலை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா காலை மடிச்சு போட்டு உட்காருவாங்க, இல்லைன்னா சப்னங்கால் போட்டு உட்காருவாங்க, இல்லைன்னா வந்து காலை தொங்க போட்டுட்டு ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு பேர் வந்து ரெஸ்ட்லெஸ்னஸ் லெக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த கால் வலிக்கு நம்ம அந்த பேர் சொல்கிறோம், காலில் வந்து வரக்கூடிய பிரச்சனை தான். ஸோ இதுவுமே தசைகளுடைய பிரச்சனை காரணமாக வருது. அதற்கான காரணம் வந்து மெக்னீசியம் சத்து குறைபாடு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அப்போ மெக்னீசியம் சத்து நிறைந்த உணவுகள் நல்ல தூக்கத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சாதாரணமாக கீரை வகைகள்ல இருக்கு, வேக வைத்த வேர்க்கடலையில வந்து இருக்கு, வாழைப்பழத்துல வந்து நமக்கு கிடைக்கும், கருப்பு பீன்ஸ்ல வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம உணவுல சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே மெக்னீசியம் சத்து வந்து மேம்படும். காலில் வரக்கூடிய கிராம்ஸு, மசில் ஏக்ஸு, இடுப்பு வலி இதெல்லாமே பெண்களுக்கு குறைக்கிறதுக்கு மெக்னீசியம் சத்து நிறைந்த உணவுகளை சேர்த்துக்கணும். ஸோ மெனப்பாஸ் காலகட்டம் அப்படிங்கிறதே வந்து இன்னைக்கு ஒரு கிரிப்ளிங் டிசீஸாக மாறிட்டு இருக்கு. பெண்களுக்கு வந்து அந்த 45 வயது வரும்பொழுது எனக்கு உடம்பு வெயிட் போடுது, எனக்கு கால் வலி வருது, இடுப்பு வலி வருது, வேர்த்து கொட்டுது, டென்ஷன் ஆகுது, தூக்கம் வரல, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ரெகுலராக காலையில் ஒரு ஸ்பூன் flaxseed வந்து எடுத்துக்கோங்க. நேரம் கிடைக்கும் பொழுது கொஞ்சமாக பூசணி விதை எடுத்துக்கோங்க. வேக வைச்ச சுண்டல், வேக வச்ச கருப்பு பீன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாதாம், walnut வந்து சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சூரிய ஒளியில நடந்துட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னாலே வைட்டமின் இ சத்து, வைட்டமின் டி சத்து, omega 3 ஃபேட்டி அமிலம், bcomplex சத்துக்கள், மெக்னீசியம் சத்து உங்க ரத்தத்துல சேர ஆரம்பிக்கும். சேர்ந்தாலே உங்களுடைய எலும்புகளும் நரம்புகளும் ஆரோக்கியமாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.